Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Kalpataru Projects International. வரக்கூடிய 2025 சப்சிக்வெண்ட் இயர்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸை வந்து ஓவர்வியூ நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்லேருந்து தான் டீட்டெயில்ஸ் எடுக்கிறோம். இப்போ இவங்க வந்து ஸ்பெஷலைஸ்டு இன் இபிசி கம்பெனி. இவங்க வந்து இபிசி கம்பெனி அப்படிங்கிறத வச்சுக்கிறோம். Engineering, procurement and construction company. இப்போ இவங்களோட எக்ஸ்பீரியன்சஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 40 வருஷத்துக்கு மேலே இருக்கு. இவங்க வந்து 75 கண்ட்ரியில் ஃபுட் பிரிண்ட்ஸ் எடுத்திருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் 250 ப்ராஜெக்ட்டுக்கு 250 ப்ராஜெக்ட், 250 ப்ளஸ் ப்ராஜெக்ட் வந்து அண்டர் எக்ஸிக்யூஷன்ஸ்ல இருக்கு. ஆர்டர் புக் மாத்திரமே பார்த்தோம்னா 61,000 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் புக்கே இருக்கு. இந்த வருஷம் மாத்திரம், அதாவது ஃபினான்ஷியல் இயர் 2025க்கு மாத்திரம் இவங்க 20,000 கோடி ரூபாய்க்கு, கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் எடுத்திருக்கிறாங்க, வின் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய கிரெடிட் ரேட்டிங் பார்த்தோம்னா AA stable அப்படின்னு இருக்கு. இப்போ இவங்க எந்த வகையில இவங்களுடைய டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோவோட பார்த்தோம்னா POWER அண்டு பவர்ல வந்து transmission and distribution, building factories, water supply and irrigation, railways, oil and gas and அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அர்பன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இவங்க வராங்க. அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வராங்க. இப்போ இவங்களுடைய எந்தெந்த கண்ட்ரிலெல்லாம் ஃபுட் பிரிண்ட் எடுத்திருக்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ அமெரிக்கா கண்டத்தில் வந்து பார்த்தோம்னா 12 கண்ட்ரியில் எடுத்திருக்கிறாங்க. ஆப்பிரிக்கால 30 கண்ட்ரியில இவங்க என்ட்ரி இருக்கிறாங்க. மிடில் ஈஸ்ட்ல 7, ஏசியா பசிபிக்ல 20, யூரோப்ல வந்து 6 கண்ட்ரீஸ்ல இவங்க வந்து ஃபுட் பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவும் இருக்கு. இப்போ இவங்களுடைய ஃபியூச்சர் ஸ்கோப்பை வந்து இவங்க எப்படி வந்து இவங்க ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். நல்லா நீட்டாக இருக்கு. இவங்க வந்துட்டு மார்க்கெட் அவுட்லுக்கோட கீ க்ரோத் டிரைவர்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். POWER செக்டாரில், அதாவது டிரான்ஸ்மிஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்ஸில் இந்தியாவிலேயே மாத்திரமே பார்த்தோம்னாக்க 2029 வரைக்கும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் கோடி ரூபாய்க்கு இவங்களுக்கு வந்து டிரான்ஸ்மிஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இதுல இவங்க எவ்வளோ ஜெயிக்க போறாங்கங்கிறது தனி. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி இது வந்து இண்டஸ்ட்ரி செக்டாரோடைய ஆப்பர்ச்சுனிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறாங்க. அது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் renewable energy, system upgrades and capacity additions, இது எல்லாமே வந்து இந்த ப்ராஜெக்ட்ஸ்குள்ள அடங்குது. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா லத்தீன் அமெரிக்கா, யூரோப், அதுக்கப்புறம் வந்து இந்த மிடில் ஈஸ்ட், அந்த நார்த் அமெரிக்கா அந்த சைடு, அப்புறம் ஆப்பிரிக்கன்ஸ், இங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 3ல இருந்து 4 லட்சம் பில்லியனுக்கான மார்க்கெட் இருக்கு. நெக்ஸ்ட் 1ல இருந்து 1.5 வருஷத்துக்கு அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கப்புறம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபினான்ஷியல் இயர் 25-29ல வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்தியாவில் மாத்திரமே, இந்தியாவோட இன்வெஸ்ட்மெண்ட் மாத்திரமே இது வந்து பார்த்தோம்னா ஒரு 18ல இருந்து 19 ட்ரில்லியன் அப்படின்னா 18 லட்சம் கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா 12ல இருந்து 13 லட்சம் கோடி, ஆமா 18ல இருந்து 19 லட்சம் கோடி ரூபாய்க்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியா வந்து expected to set data centre investment, அது வந்து அதோட மதிப்பு மாத்திரமே 550ல இருந்து 650 பில்லியன். இது வந்து 2025ல இருந்து 27க்கான வாய்ப்பு இருக்கு. இதுல இவங்க டெண்டர் போடுவாங்க, எவ்வளவு இவங்களுக்கு கிடைக்குங்கிறது தனி. ஆனா மார்க்கெட்டுடைய ஸ்கோப் இவங்க சொல்றாங்க. அர்பன் இன்ஃப்ராலையும் பார்த்தோம்னா யூனியன் பட்ஜெட்லயே இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 120 புது டெஸ்டினேஷன்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. அர்பன் சேலஞ்சஸ் ஃபண்டுக்கு வந்து 1 ட்ரில்லியன் கொடுத்துருக்குறாங்க, அலோகேட் பண்றாங்க 2026 வரைக்கும். இப்படியே வந்து மெட்ரோ அலோகேஷன்ஸ்க்கு ஒரு 31,230 கோடி ரூபாய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லி வருது. வாட்டரை பொறுத்த வரைக்கும் ஜல்ஜீவனை வந்து இன்னும் அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே வராங்க. ஆயில் அண்ட் கேஸ் வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து ஃபுல் மார்க்கெட் ஸ்ட்ராங்காக அவங்களுடைய மார்க்கெட் இருக்கு. அதுலேயும் இவங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய market Asia, Middle East, Latin America, Europe இதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் ரயில்வேஸ்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2026க்கு மாத்திரமே, 2026 ஃபினான்ஷியல் இயர் 2026க்கு மாத்திரமே கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து இவங்களுக்கு வந்து பிஸ்னஸுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுலயும் சேஃப்டி, எஃபிஷியன்சி அண்ட் சஸ்டைனபிலிட்டியை பேஸ் பண்ணி இதுல ஆப்பர்ச்சுனிட்டி, இவங்களோட ஆப்பர்ச்சுனிட்டி, இவங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது இருக்குன்னா track laying, semi speed, high speed, அப்புறம் station redevelopment and safety works, இது எல்லாமே வந்து இவங்களுக்கு மார்க்கெட் வந்து பெருசா இருக்கு, ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிறத இவங்க சொல்லியிருக்காங்க. இனிமே இவங்க எல்லாத்துலயுமே இவங்களுக்கு கேப்பபிலிட்டிஸ் இருக்கு. அதான் இங்க டிக் மார்க் போட்டிருக்காங்க. எல்லாத்துலயுமே கேப்பபிலிட்டிஸ் இருக்கு. இனிமே இவங்க வந்து இது பண்ண டெண்டர் வர வர அனௌன்ஸ் பண்ண அனௌன்ஸ் பண்ண டெண்டர் போட்டு இவங்க வின் பண்றது, எவ்வளவு வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து டவுன் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1473ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 879ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு.
ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய லிமிட்டான 25 கொஞ்சம் தாண்டி போயிருக்கு. ஆனால் இவன் ஹை ஸ்கோர்லேருந்து கீழே இறங்கின லெவலுக்கே இவ்வளோ தூரம் இருக்கு. ஸோ இப்போ அவன் இதுக்கு முன்னாடி நிறைய போயிருப்பாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போவுமே இது வந்து கொஞ்சம் ஹை வேல்யூஷன்ல தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய இபிஎஸ் ஓட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் இன்னும் கரெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே மாதிரி பீட்டா ஸ்கோர் 1.3 இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 16 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 14 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய 2024 உடைய ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா 151% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் கிட்டத்தட்ட 28% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுல வந்து இவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க. 263 கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்க்கும் 524 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க. அது போக தான் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவா 55 கோடி ரூபாய்க்கு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ப்ராஃபிட்டபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் மாடரேட்டா இருக்குங்கிறது நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ரொம்ப கம்மியா இருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸும் ரொம்ப கம்மியா இருக்கு. எபிட்லாம் பார்த்தோம்னாக்க 6, 8ங்கிற லெவல்ல இருக்கு. அதனால ரொம்ப மாடரேட்டா தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்ல நமக்கு வந்து இவங்களுடைய டோட்டல் அசட் 12.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 8.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்ல ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல பார்த்தோம்னா 15.6% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி 20% வந்து டோட்டல் ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் வந்து நடுவில் பார்த்தோம்னா 2021ல 39 போயிட்டு அப்படியே கிராஜுவலா இறங்கிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறான். நடுவில் 31 போயிட்டு 39 போயிட்டு 2 வருஷமா இறங்கிட்டு இப்போ வந்து லைட்டா வந்து 2024ல பிக்கப் தூக்கி இருக்கிறான். இது சஸ்டெயின் ஆகுதா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இவனுடைய 2024ஓட க்ளோஸ் ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் இபிஎஸ் வந்து 29.8 இருக்கு. இப்போ சப்சிக்வெண்டா இவன் மேலே ஏற போறானா, அனாலிசிஸ்ட் என்ன எஸ்டிமேட் பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்க, அனாலிசிஸ்ட் எஸ்டிமேட் பண்றது 28.7% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 42.2ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 46.9ஆவும் இருக்கு.
அப்படி 40 கடந்து போறான் அப்படின்னு சொன்னாக்க, ஏற்கனவே 2021ல இருந்த 2021வது வருஷத்துல இருந்ததை காட்டிலும் இவன் மேலே ஏறுறான், உடைக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம வச்சுக்கிறோம். சரி, 2026க்கு இவங்க என்ன எஸ்டிமேட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்த்துருவோம். 2026க்கு 61.6 இவங்க எஸ்டிமேட் பண்றாங்க. ஆவரேஜ் எஸ்டிமேஷனு கிட்டத்தட்ட 20 ரூபா கூடுது. 20 ரூபானா 50% கூடுது. ஹை எஸ்டிமேஷன் 71, இதுவும் கிட்டத்தட்ட 50% கூடுது. அப்ப 2025 நல்லா பிரேக் அவுட் கொடுக்குது. 2026 எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, நல்லா பிரேக் அவுட் கொடுக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அதை நம்ம வந்து நம்ம குவார்டர்லி ரிசல்ட்ல தான் நம்ம வந்து அப்டேட் பண்ணி மானிட்டர் பண்ண முடியும். இப்போ வரைக்கும் 3 குவார்டரோட ரிசல்ட் 2024-25க்கு வந்திருக்கு. அதோடைய பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ 3 குவார்டர் ரிசல்ட்னா இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா 0.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 17% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ 800 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 17 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா 8.3 இருக்கு. இப்ப கண்டினியூஸா இந்த 3 குவார்டர்ல இது கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது இபிஎஸ் டிடிஎம் நம்ம பார்க்கல, இபிஎஸ் மாத்திரம் 5.5ல இருந்து 7.4, 8.3ன்னு கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஆனா மார்ச் 2024ல அந்த குவார்டர்ல வந்து 9.7 வச்சான். அதுல இருந்து கீழே விழுந்துட்டு இப்ப மேல ரெக்கவரி ஆயிட்டு இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா 30.8ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் 2 ரூபா கம்மியா தான் இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதாவும் ஸ்டாக்னேட்டும் ஆகல, டிக்ரீஸ் ஆகுதா அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா ஒரு குவார்டர் டிக்ரீஸ் ஆகுது, அடுத்த குவார்டர் தூக்கிட்டு போயிடுறான், மேல தூக்கிட்டு போயிடுறான். அதனால ஜிக்ஸாக்கா இருக்கு. நம்ம அந்தந்த குவார்டருக்கு நம்ம வந்து இது பண்ணிக்குவோம். எவ்வளவு கீழே வருதோ அந்த வருஷத்துக்கு வாங்கிட்டு அந்த வருஷத்தோட பீக்ல எவ்வளவு தூரத்துக்கு வாய்ப்பு இருக்குமோ அதை நம்ம அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இதை முடிவு எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.30% கீழே இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.97% ஏத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்ம கவனிக்க வேண்டியது புக் பிரைஸ் வந்து புக் வேல்யூ வந்து 304 ரூபா இருக்கு. அதுக்கான ஃபேர் பிரைஸ் 459. இப்போ வந்து ratio current price ratio fair பிரைஸோட compare பண்ணும்போது 1.89ங்கிற லெவல்ல இது வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் பியும் ஹையா இருக்கு, இபிஎஸ் எஸ்டிமேட்டட் பிக்கும் ஹையா தான் இருக்குங்கிறது நம்மளோட இது. இப்ப குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து 21 இருக்கு. அதோட ஆவரேஜ்னு பார்த்தோம்னா 7. இபிஎஸோட டிடிஎம் நம்மளை பொறுத்த வரைக்கும் 31ன்னு வருது. இதோட ஆவரேஜ்னு பார்த்தோம்னா 8. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு நம்ம வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது 7ல இருந்து 8 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. அதே சமயத்துல எக்ஸிட் ஆக போறது 9.7ங்கிறதுனால இப்ப இது வந்து எஸ்டிமேஷன் கம்மியா இருக்கு. ஆனா எக்ஸிட் ஆக போறது கூட இருக்கிறதுனால இது ஒட்டி கரெக்ஷன் வருது, அதுதான் வந்துகிட்டு இருக்கு. இப்ப 7 to 8 தான் இருக்குன்னா Q3 காட்டிலுமே கம்மியா எஸ்டிமேஷன் இருக்கிறதுனால இது கொஞ்சம் நல்லா டீப் கரெக்ஷன் வந்துட்டு அதுக்கப்புறமா ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு நல்லா எஸ்டிமேஷனை பீட் பண்ணி கொண்டு போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது டேர்ன் அப் ஆகி மேலே போறதுக்கு, அதாவது கன்சாலிடேட் ஆகி மேலே சப்சிக்வெண்ட் குவார்டர்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் எடுத்தான்னா மேலே தூக்கிட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இந்த சூழல்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்சுன்னு நம்ம பார்த்தோம்னா 647ல இருந்து 905 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. 647 உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா 550, 560ல இருந்து 550 அந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து 350ல இருந்து 300க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். நமக்கு வந்து பார்த்தோம்னா எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம்னா நான் கீழே இருந்தே நான் எடுத்துட்டு போறேன், இல்லை நான் பிபில இருந்து பாக்குறேன். பிபியை வந்து நான் இந்த தடவை என்ன பண்ணிருக்கேன்னா BP mid point, BP high point, BP low பாயிண்ட்னு மூணா பிரிச்சு போட்டிருக்கிறோம். இப்ப பிபியோட லோ 803ல இருந்து 821, பிபியோட மிட் பாயிண்ட் 939ல இருந்து 957, பிபியோட ஹை பாயிண்ட் 1091ல இருந்து 1113. இப்ப இவன் வந்து கீழே தான் இறங்கிட்டு இருக்கிறான். பிபியோட லோ பாயிண்ட் நெருங்கிட்டு இருக்கிறான் 803ல இருந்து 821. எய்தர் இவன் இங்க சப்போர்ட் எடுக்கணும். இப்ப இந்த லோ பாயிண்ட்டை கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் சப்போர்ட் 1ங்கிறது 680ல இருந்து 696, சப்போர்ட் 2 476ல இருந்து 486, சப்போர்ட் 1க்கும் சப்போர்ட் 2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 570ல இருந்து 585. இப்ப இவன் பிபி ஜோனை உடைச்சு கீழே சப்போர்ட் ஜோனுக்கு வந்தான்னாக்க சப்போர்ட் ஒன்னை உடைச்சிருவா, சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து அட்மோஸ்ட் வந்து மிட் பாயிண்ட்லயா சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இவன் இங்க சப்போர்ட் எடுத்துட்டு நல்ல குரோத் நமக்கு வந்து ஆல்ரெடி 40க்கு மேல இது வந்து எஸ்டிமேஷன் பண்றாங்க, அதே அனாலிசிஸ்ட் எஸ்டிமேஷன் பண்றாங்க. ஆனா நமக்கு அப்படி வரல. நம்மளோட இதுல எவ்ரி குவார்டர் நம்ம அப்டேட் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால இவங்க குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை கூட எடுத்து அந்த எஸ்டிமேஷனை மீட் அவுட் பண்றதுக்கு மாதிரி போனாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க பிபி ஜோனான பிபி ஹையான 1091ல இருந்து 1113 இந்த ஜோனை உடைக்கும் போது R1 1257ல இருந்து 1282, R2 1640ல இருந்து 1669, R3 2094ல இருந்து 2128, 2128. இப்போ R2க்கும் R3க்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 1858ல இருந்து 1889. R1க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 1440ல இருந்து 1467. இப்ப இவன் என்ன நடந்திருக்கா? இப்ப நம்ம வந்து ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும் போறாங்கிறதுனால தான் அந்த மிட் பாயிண்ட் அதுக்கு மேல இருக்கக்கூடிய பிரைஸ் சேர்த்து நம்ம போட்டிருக்கிறோம். இவன் mid point to mid point இவன் வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகுறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். என்ன நடந்திருக்கு? 2023 ஜூலைல இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சு இவன் வந்து மேலே ஏற ஆரம்பிச்சவன் R1ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இப்ப கரெக்ஷன் எடுக்கிறான். இப்ப கரெக்ஷன் எடுக்கிறவன் எய்தர் சப்போர்ட் 1ல கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பிபி ஜோனை உடைச்சிட்டான்னா, கீழே உடைச்சிட்டான்னா சப்போர்ட் 1ல வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா இங்க ஆரம்பிச்ச இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த பிரேக் பாயிண்ட் ஜோன்ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல ஒரு வளர்ச்சின்னா டெக்னிக்கலா வந்து பார்த்தோம்னா இந்த ஹைட்டோட எந்த ஹைட்ல இருந்து ஏறினாங்களோ அந்த ஹைட்ல திருப்பி சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம ஒரு டெக்னிக்கலா பாக்குறோம். அது மாதிரி வந்தாலும் இதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இபிஎஸும் அட்ஜஸ்ட் ஆகணும், பியும் அட்ஜஸ்ட் ஆகணும்னா S1லயோ மிட் பாயிண்ட்லயோ தான் நல்லா அட்ஜஸ்ட் ஆகுது. சப்சிக்வெண்ட் குவார்டர்ல புக் வேல்யூ இபிஎஸ்லாம் கூட எடுத்தாங்கன்னா பிபி லெவல்லையே அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி எடுத்து சப்சிக்வெண்ட் குவார்டர்ல இவன் பெர்ஃபார்மன்சஸ் எடுத்தான்னா R2 உடைச்சு இவன் மிட் பாயிண்ட்டுக்கு வரைக்கும் தான் ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க R2 உடைச்சு அதோட மிட் பாயிண்டான R2க்கும் R3க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 1858ல இருந்து 1889க்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.